போரின் கோரமான முகம், பழி வாங்கும் எண்ணம், இவற்றின் பின்னால் இருக்கும் ஒரு சோகமான கதை. மகாபாரதத்தில் சூழ்ச்சியின் மறுபெயரான சகுனி எதனால் இவ்வளவு குரூரமானவராக மாறினார்? ஏன் தனது சொந்த குடும்பத்தை அழித்தவர்களுக்கு எதிராக தீராத பழி வெறியோடு அலைந்தார்? இன்றைய தினம் மகாபாரதத்தின் அறியப்படாத ஒரு துணைக்கதையை ஆராயப் போகிறோம். இது சகுனியின் பகடைக்காய்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் வலியை பற்றியது. பாண்டவர்களும் கௌரவர்களும் உருவாகும் முன் குரு வம்சத்தின் எதிர்காலமே ஒரு திருமணத்தில் தீர்மானிக்கப்பட்டது. திருதராஷ்டிரருக்கும் காந்தார நாட்டு இளவரசி காந்தாரிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் காந்தாரிக்கு ஒரு ரகசியம் இருந்தது. அவளது ஜாதக தோஷத்தின்படி அவளது முதல் கணவன் விரைவில் இறந்து விடுவான். இந்த தோஷத்தை போக்க அவளது தந்தை சுபலன் ஒரு வழி கண்டார். ஜோதிடர்களின் ஆலோசனைப்படி காந்தாரிக்கு ஒரு ஆட்டுக்கிடாயை மணமுடித்து அதை பலியிட்டு அவளது தோஷத்தை நிவர்த்தி செய்தனர். இதன் மூலம் காந்தாரி ஒரு விதவையாகவே திருதராஷ்டிரரை மணக்கச் சென்றாள். இந்த ரகசியம் பீஷ்மருக்கு தெரிய வந்ததும் அவர் கோபத்தில் வெடித்தார். தன் குடும்பத்திற்கு இழைக்கப்பட்ட அவமானம் என்று கருதி காந்தாரியின் தந்தை சுபலனையும் அவரது நூறு மகன்களையும் சகுனியையும் சிறையில் அடைத்தார். சிறையில் அவர்கள் யாரும் பட்டினியால் சாகக்கூடாது என்பதற்காக தினமும் ஒரு பிடி சோறு மட்டுமே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பசி அவர்களை வாட்டியது. சுபலன் தன் குடும்பத்தினரின் கண்களில் இருந்த வலியை பார்த்தார். அவர்களுக்குள் ஒரு பயங்கரமான முடிவை எடுத்தார். சுபலன் தனது குடும்பத்தினரை பார்த்து, நம்மில் ஒருவனாவது பிழைத்து இந்த குரு வம்சத்தை அழிப்பதன் மூலம் நமது பழிவாங்கலை நிறைவேற்ற வேண்டும் என்றார். அனைவரும் தங்கள் உணவை சகுனிக்கு கொடுக்க ஒப்புக்கொண்டனர். சகுனியின் கண் முன்னாலேயே அவரது தந்தை மற்றும் நூறு சகோதரர்களும் பசியால் மடிந்து போனார்கள். சுபலன் இறக்கும் தருவாயில் தனது மகன் சகுனியின் காலை ஒடித்து, இந்த வலி எப்போது உன்னை பழிவாங்க தூண்டட்டும் என்று சபதம் வாங்கிக் கொண்டார். மேலும் தனது எலும்புகளை கொண்டு பகடைக்காய்களை செய்து அவற்றை கொண்டே குருவம்சத்தை அழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். சுபலன் இறந்ததும் சகுனி தனது தந்தையின் எலும்புகளை கொண்டு பகடைக்காய்களை செய்தார். அந்த பகடைகள் அவரது தந்தையின் ஆன்மாவை சுமந்து கொண்டிருந்தன. சகுனி விரும்பிய எண்ணை மட்டுமே அவை காட்டின. குருவம்சத்தின் அழிவை நோக்கிய பயணத்தின் முதல் படி அதுவே. சகுனி துரியோதனின் நெருங்கிய நண்பன் போல் நடித்து அவனது மனதில் விஷத்தை கலந்தார். பாண்டவர்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளுக்கும் சூதாட்டத்திற்கும் மூல காரணமே சகுனியின் தீராத பழி வாங்கும் வெறிதான். Mahabharata போரின் மிகப்பெரிய சூதாட்டத்தின் பின்னால் இருந்த சூழ்ச்சியின் ஆரம்ப புள்ளி இதுதான். இது வெறும் விளையாட்டல்ல, ஒரு குடும்பத்தின் வலி, அவமானம், பழி வாங்கும் வெறி.
இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.